அடுத்ததாக நூல் குறித்து உரையாற்றுவதற்காக கவிஞர் Devendhira Poopathy அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த கூட்டத்தினுடைய என்ன சொல்கிறது, இந்த நிகழ்வுல நான் இல்லவே இல்லை. ஆனால் இங்கே கூட்டிகிட்டு வந்தது என்னென்னா கரிகாலனுடைய அன்பு தான். அவங்க சொன்ன மாதிரி எப்படி நம்ம தம்பி பூவிதழ் உமேஷுக்கு வந்து இவர் நம்ம நட சிவக்குமார் சொன்ன எனக்கு தேவதூரனின் காலையில் சித்தம்ன்ற அந்த கவிதை தொகுப்பின் மூலமாக தான் பரிச்சயமானவர் கரிகாலன். மருதா போட்டது. அவர் சொன்ன மாதிரி கரிகாலன் தொடாத ஏரியாவே இல்லை. இந்த ஃபேஸ்புக்கை உருட்டும் போது ஒரு ஒரு இந்த ஃபேஸ்புக்கின் மூலமாக ஒரு கிடைக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கரிகாலனுடைய எல்லா கட்டுரைகளையும் எல்லா துறையிலையும் படிச்சிருவேன் நான். காலையில் யூஸ்வலாக இந்த ஃபேஸ்புக் ரீடிங்கில் நிறைய வேஸ்ட் ஆஃப் டைம் தான் போய்ட்டுருக்கு. பட் இந்த விஷயங்கள் பார்க்கும்போது நாங்கள் அந்த உங்களுக்கு தெரிந்த அலுவல் ரீதியாக வந்து அந்த பேப்பர் கட்டிங்ஸ் வரும். அது இதெல்லாம் பார்த்து டெய்லி வந்து கம்பல்சரி அந்தந்த பேப்பரில் என்ன வந்துட்டு பேப்பர் கட்டிங்ஸ் வரும். அதில் இன்னொன்று வந்து நான் பார்க்குறது வந்து கரிகாலோட இந்த ஃபேஸ்புக் என்ன நடக்குதுன்னு நிறைய விஷயங்களை கரிகாலன் உடனே அப்டேட்டை உடனே எந்த நிகழ்வாக இருந்தாலும் அந்த நிகழ்வுடைய எல்லா சாராம்சத்தையும் அவருடைய பாணியில் எழுதிடுவார். அதுக்கப்புறம் தான் அந்த அந்த இஷ்யூக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது, இந்த தமிழ்நாட்டினுடைய தமிழ் கவிதையில் தமிழ் இலக்கியத்தில் அப்டேட் தெரியும்னா நீங்கள் கரிகாலனை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். ஏன்னா கரிகாலனுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சங்க இலக்கியத்தில் எவ்வளோ பரிச்சயம் இருக்கிறதோ அதுக்கு இணையான பரிச்சயம் நவீன இலக்கியத்தில் இருக்குது. சரி, நவீன இலக்கியத்தில் இருக்குன்னு நினச்சிட்டே இருக்கும்போது சம்மந்தம் இல்லாமல் ஒரு பாடல் எழுதி அந்த பாடல்லையே அந்த நுவான்சஸ் அந்த தொழில் நுட்பத்தை சொல்லுவார். அப்போ நம்ம என்னென்னா நமக்குள்ளே நம்ம தான் பெரிய ஆளுன்னு நினைப்போம் பார்த்தீங்களா, அதை உடைப்பார். இப்போ சில சமயம் பார்ப்போம் பரிபாடல் எடுத்து சொல்லுவார். சில சமயம் வந்து இவர் வந்து ரெண்டாவது எனக்குள்ள ஒரு பிம்பம்னா இவங்க எல்லாருமே மாடர்னாக இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த மித்தாலஜியில் இந்தாலஜி அது இந்திய தத்துவ அந்த புனைவியலுக்கு எதிரானவர்கள்ன்ற ஒரு பிம்பம் இருக்கும். ஆனால் கரிகாலன் கட்டுரை பார்த்தீங்கன்னா சடான் சம்பந்தம் இல்லாமல் ஒரு அதி அற்புதமான அந்த புனைவில் யாருக்கும் தெரியாத புனைவை பற்றி எழுதிடுவார். ரெண்டாவது, நம்ம நவீன கவிஞர்கள் பொறுத்தவரை பொதுவாக எழுத்தாளர் பற்றியில் நிறைய பேரோட எழுத்து வேறையாக இருக்கும், வாழ்க்கை வேறையாக இருக்கும். பட் கவிஞர் கரிகாலனை பொறுத்த வரைக்கும் எழுத்தும் வாழ்க்கையும் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான மனிதன். அவர் நந்தா பெரியசாமி சொல்லும்போது சொன்னார், நான் ரெண்டாவது நாள் அண்ணான்னு கூப்பிட்டேன் அப்படின்னு. அப்படி பார்த்தீங்கன்னா கரிகாலன் வந்து அந்த கௌரவர் சபையில் இருக்கக்கூடிய துரியோதனன் தான் கரிகாலன். ஏன்னா கரிகாலனுக்கு ஊரெங்கும் 100 சகோதரர் இருக்காங்க. கரிகாலன் நான் சொல்ல கரிகாலன் பார்த்த மாத்திரத்திலே அவங்க எல்லாத்தையுமே சொன்னீங்களே, அவர் ஒன்னார் இருந்தவர் கல்லணை கட்ட கரிகாலன், இவர் சொல்லணை கட்டிய கரிகாலன். இவர்கிட்ட போனால் போகிற எல்லாருமே போகும்போது ஒரு சொல்லாக போவாங்க, திரும்பி வரும்போது 1000 சொற்களாக வருவாங்க. ஏன்னா கரிகாலனுடைய அந்த அந்த மென்மை இருக்கே.
எனக்கு தெரிஞ்ச கரிகாலன் யாரையுமே கடிந்து பேசுனதே இல்லை. நான் கடிந்துன்ற வார்த்தை சொல்லேன். அவ்வளோ ஒரு இனிமையான பார்த்த உடனே அவர் என்ன சொல்கிறது, இந்த எப்படி சொல்கிறது, இந்த இந்த நவீன கால கவிஞரில் வந்து இந்த கவிஞர்களுடைய அட்டகாசம்லாம் யாரும் இல்லை, பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த இப்போ இந்த இருக்கக்கூடிய இந்த இன்னும் சொல்லப்போனால் பூபர்களுக்கு தான் தெரியும் இந்த கவிஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் கவிஞன் அப்படின்னாலே அந்த இப்போ நட சிவகுமார்லாம் இன்றைக்கு வந்து இந்த பொது வெளியில் வர்றாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நட சிவகுமாரை பொறுத்த வரைக்கும் இந்த நவீன கவிஞர்களுக்கெல்லாம் அவங்க வச்ச பேர் வேறு, அந்த அது சல்லி பசங்க அப்படின்னாங்க. ஏன்னா அவ்வளோ அட்டகாசம் பண்ண காலத்தில் கவிஞராக வந்தவர் அவர். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த அந்த காலகட்டத்தில் அந்த சொல்லாட்சியோடு அது என்ன சொல்கிறது, அந்த நம்ம அந்த டெஸ்ட் ஆஃப் அப்பீலில் வந்து நிறைய நீங்கள் இப்போ சொல்லுவாங்களே வரும்போது நிறைய அக்னி குண்டல். இன்றைக்கி அவர் நம்ம வெளிரங்கநாதன் அவர் ஐயா கூட பேசிகிட்டு இருக்கும்போது நான் எவனையா சொன்னார், அந்த முதல் கவிதை வரும்போது பட்ட சந்தோஷம் இருக்குல்ல, முதல் முதல்ல ஒரு கவிதை எழுதி அந்த கவிதையை வெளியிட்டு அப்போ பத்திரிக்கை ரொம்ப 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 சில பத்திரிகைகள்லாம் வரும். அது கணையாளியில் காலச்சூழலாம் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கல, நோபல் பரிசு வாங்கினதெல்லாம் தாண்டின பெரிய விஷயம். அப்போ கவிதை எழுதி 4 வழி எழுதிட்டிங்கன்னா யாராவது ஒருத்தர் காமிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் உயிரோடு இருந்தீங்கன்னா நீங்கள் கவிஞர். அதை 4 வரி எழுதி கொடுத்து அவங்க வாசித்து எனக்கு தெரிஞ்ச ஓஹோ ஆகச்சிறந்த ஒரு கவிஞரோட புத்தகம் வெளியீட்டில் அவர் நம்பர் போட்டு கவிதைகள் போட்டிருந்தார். அவர் முன்னாடி உட்கார்ந்துருக்காருன்னு தெரியாமல் பின்னாடி ஒரு கவிஞர் இந்த நம்பரை சொல்லி இந்த நம்பர் இருக்குது, ஆனால் கூட கவிதைகள் போட்டிருக்காரு, எங்கே இருக்குன்னு கேட்டார். அவர் வந்து தன்னை நிரூபித்து ஆகச்சிறந்த கவிஞரை இன்னொரு கவிஞர் அவர் இதாக சொன்னார். அவர் ரொம்ப கேஷுவலாக எடுத்துகிட்டு, நான் கவிதை நினைக்கிறேன், கவிதை எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன்ற மாதிரி. ஆனால் இந்த ப்ரூவ் பண்ணவங்களுக்கே ஒரு பெரிய அந்த என்ன சொல்கிறது ஒரு பெரிய டெஸ்டெல்லாம் வச்ச காலத்தில் வந்த கவிஞன் கரிகாலன். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட அவருடைய எப்படி சொல்கிறது, அவரோட அந்த ட்ரைனிங் பீரியட் இருக்குல்ல, அதெல்லாம் தாண்டி வந்ததுனால இன்றைக்கு வந்து இவங்களுக்கு இந்த இருக்கக்கூடிய நவீன கவிஞர்கள் நவீன இலக்கியத்தை கையாளது ரொம்ப இலகுவான கலை அவருக்கு. ஏன்னா அவர் அந்த காலத்தில் வரும்போது கவிதை வெளியிடுறது கஷ்டம், கவிதை தொகுதி வெளியிடுறது கஷ்டம், ரெண்டாவது தொகுதி வெளியிடுற வரைக்கும் உயிரோடு இருக்கிறது கஷ்டம், அப்புறம் ரெண்டாவது மூணாவது தொகுதி வெளியிட்டு கவிஞன் பெருவாங்கிறது கஷ்டம், அதுக்கப்புறம் அதை தாண்டி கவிதையை தாண்டி ஏதாவது கட்டுரை எழுதுறது கஷ்டம், அதை தாண்டி நாவல் எழுதுறது கஷ்டம். இத்தனை கஷ்டத்தையும் தாண்டி வந்துட்டார். ஆனால் எனக்கு திடீர்னா ஒரு நாள் ஸ்டேட்டஸ் போனால் நான் இந்த மாதம் போய் பணி நிறைவேற போயிடுறேன். எனக்கு திடீர்னு பார்த்தா எனக்கு தாடி மீசை வந்த மாதிரி போயிடுச்சு. ஏன்னா கரிகாலன் வந்து ஒரு இளமையான கவிஞன், அவன் திடீர்னு ரிட்டையர்ட் ஆக போகிறான்னு திருப்பி என்னோடய டேட்டா பொறுத்து எடுத்து பார்த்தேன், பரவாயில்ல. ஏன்னா எனக்கு அந்த இந்த கரிகாலன்ற இருக்குல்ல எல்லாத்துக்குமான இந்த மகாபாரதத்தில் சொல்லுவாங்க, தர்மன் அஜாத சத்ருன்னுவாங்க, எதிரிகளே இல்லாதவன். அது மாதிரி வெறுப்பாளர்களே இல்லாத ஒரு ஆகச்சிறந்த கவிஞன் தமிழ் கரிகாலன்.
ஒரு சின்ன பையன் வந்தால் கூட அவர் புதுசாக எழுத வர்றவங்களுக்கு கூட அவங்கள கூப்பிட்டு அந்த வரியை வாசித்து, அதை வாசிச்சு இல்லாமல் கூட வர்றவங்களுக்கு அவங்களுடைய ஆதியோட அந்தமாக விசாரித்து ஒரு மனிதனுக்கு நல்ல குணங்களை மட்டுமே பார்த்து அந்த நலன்களை மட்டுமே போற்றி பாராட்டக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த கவிஞன் கரிகாலன். கரிகாலனை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்க நவீன காலத்தில் பிரக்ஞை பிரிவிலிருந்து இன்னும் சொன்னப்போனால் அந்த ரமேஷ் பிரேம் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய இந்த பாண்டிச்சேரியில் இருக்கும்போது அந்த கிட்டத்தட்ட 90களின் பிற்பகுதியில் அவங்க செய்த அந்த பணி, தமிழ் பணி ஆகச்சிறந்த. அதுதான் வந்து நவீன தமிழை தமிழுக்கு கொண்டு வந்தோம் அந்த காலகட்டத்தில் வந்தவங்க. அதுக்கு ஈக்குவலாக தமிழ் இலக்கிய மரபுல இன்னும் சொல்லப்போனால் அவர் அந்த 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 முகநூலில் எழுதக்கூடிய அந்த பழைய பழைய அந்த அந்த சொல்கிறது நம்ம சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய அகப்பாடல்களையும் புறப்பாடல்களையும் எழுதி அவர் எழுதக்கூடிய நயம் இருக்குது. திருப்பி நிறையா முறை எங்கிட்ட இப்பயுமே குறுந்தொகையும் புறநானூறும் வச்சுருக்கேன். அதுக்கு காரணம் என்ன, கரிகாலன் ஏதோ ரெஃபர் பண்ணுவார், திருப்பி நான் அதை எடுத்து பார்ப்பேன். நான் எனக்கு அது மாதிரியான ஒரு மனநிலை உருவாக்கியிருக்கார் எப்பயுமே. ரெண்டாவது வந்து நமக்கு தெரியும், நம்ம தேவாரம் திருவாசல் நம்ம அத்தாரிட்டின்னு நினைப்போம். திடீர்னு பார்த்தா ஒரு ஆண்டாள் பாசுரத்தை எழுதி அற்புதமாக எழுதியிருப்பார். திருப்பி எடுத்து அதை எப்படி சொல்கிறது, அதே எழுதிட்டு இருப்பார். திடீர்னு பார்த்தா பாப் மார்லி பற்றி எழுதியிருப்பார். திடீர்னு பார்த்தா இப்போ ஆன் செக்ஷனை பற்றி எழுதியிருப்பார். திடீர்னு பார்த்தா லோர்கா பற்றி எழுதியிருப்பார். திடீர்னு பார்த்தா இப்போ சிவரமணியையும் செல்வியா பிளாத்தை எழுதியிருப்பார். அது எப்படின்னா இவர் எங்கே தொடங்கி எங்கே எந்திரிச்சு வரான்னு தெரியாது. ரெண்டாவது எல்லாருமே அப்பா பிள்ளைங்க. நாங்கள் இந்த சொல்லும்போது அந்த நசாலியா இருக்குல்ல, அது அந்த அது இருக்குல்ல, அந்த விதத்தில் வந்து ஏதாவது ஒன்று போகும்போது டப்புன்னு ஒரு ரெண்டு வரி அவங்க அப்பா சொன்ன மாதிரி எழுதிட்டு போவார் அப்படின்னு நம்ம ஸ்டக் ஆயிரும். அன்னைக்கு ஃபுல்லாக நாள் ஃபுல்லாக அந்த ரெண்டு வார்த்தையில் லிங்கரிங் ஆகிட்டே இருக்கும். அது ரெண்டாவது ஒரு எனக்கு இதை விட எனக்கு என்னென்னா இப்போ இல்லை, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், வீட்டுக்கு வந்த புலின்னு எழுதினார். 20 வருஷம் இருக்கு எனக்கு, அது 15-20 வருஷம் இருக்கும். இருக்கு அந்த வீட்டுக்கு வந்த புலின்னு. அது எப்படின்னா ஒரு பெரிய ஒரு விஐபி நம்ம வீட்டுக்கு வந்தால் என்ன மரியாதை இருக்குன்னு நான் நினச்சேன். கவிதை பிடிச்சிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் அவனை வெளுக்கணும்டா அப்படின்னு. அதாவது வீட்டுக்கு வந்த புள்ளின்னு இருக்குல்ல, அந்த விஐபி இருக்குல்ல, விஐபி எழுதும்போது எழுதியெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த விஐபி வந்ததுனால இத்தனை நாள் உயிரோடு இருந்தேன். என் தெருவில் இப்போ எல்லாருமே என்னை எல்லாம் பேர் சொல்லி அழைக்க ஆரம்பிச்சு, அந்த புலி வந்துச்சு அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்கன்ற மாதிரியான பொருளோடு எழுதியிருப்பார். அது என்னென்னா இது என்னென்னா இதுக்கு முன்னாடி நக்கலாக இருக்கும், ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பெயின் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அதே சமயத்தில் இவங்க சொல்கிற மாதிரி தமிழ் இலக்கியவாதிகள் பேசாத பொருளை எல்லாம் பேசிடுவார் தைரியமாக.
கிட்டத்தட்ட கரிகாலனுக்கு என்று ஒரு கொள்கை கோட்பாடை உருவாக்கி அதை கடந்த 4 தசாப்தங்களாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு அற்புதமான மனிதன் கரிகாலன். ஏன்னா கரிகாலனுடைய இவ்வளவு எழுத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பலம் என்ன நான் ஃபீல் பண்ணேன்னா, அவருடைய மனைவியும் 3 குழந்தைகளும். ஏன்னா அவர் எப்படி சொல்கிறேன்னா, அவங்க வீட்டில் நான் போய் தங்கியிருக்கேன். அந்த வீட்டில் தங்கும்போது எப்படியான மனநிலை இருக்கும்னா, நாம் ஒரு அழகான ஒரு குருவி கூடக்குள் நம்ம எப்படி படுத்துனா என்ன உணர்வு இருக்குமோ அந்த உணர்வு கொடுக்கும். இரவு தங்கல் நான் வரும்போது என் அலுவல் நிமித்தமாக போகும்போது ஒரு 2-3 நாள் போய் அங்கே போய் அவங்க வீட்டில் போய் நான் அந்த ரெஃப்ரெஷ் பண்ண போவேன். அந்த நேரமே கொடுக்கக்கூடிய அந்த இதம் இருக்குல்ல, அது வந்து தான் வந்து எல்லா கவிஞர்களையும் அவர் வீடு தோடி அலைஞ்சிருக்கு. ரெண்டாவது, இவருக்கு நவீன கவிஞர் மாத்திரமல்ல, தமிழில் இருக்கக்கூடிய எல்லா தத்துவங்களை சார்ந்த எல்லா விதமான தமிழ் கோட்பாடோடு சம்பந்தப்பட்ட, தமிழ் இனத்தோடு சம்பந்தப்பட்ட, தமிழ் இனத்தின் வளர்ச்சியோடு சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்குமான ஒரு இடத்தை அந்த மனதிலே கொடுத்து, இதயத்தில் கொடுத்து வச்சிருக்கார். எல்லாத்துக்குமான தமிழ் கவிதைக்கான ஒரு இடம், தமிழ் ஓவியருக்கான இடம், இசைக்கான இடம். அதெல்லாம் தாண்டி எனக்கு ரொம்ப மிக பிடித்தமான விஷயம்னா, எப்போ போனாலும் அவர் ஊரில் இருக்கக்கூடிய அந்த டீ கடை பற்றி எழுதுவார். இப்பயுமே எனக்கு ரொம்ப பிடித்தமான இடங்கள் என்னென்னா, எங்கள் ஊருக்கு போனால் அந்த டீ கடையில் போய் அந்த கல்லாப்பட்டி மேலே உட்காருவேன். எனக்கு ஒரு பேப்பர் போட்டு கொடுப்பாங்க, கல்லாப்பட்டியில் உட்காருவேன், டீ சாப்பிட்டு போவேன். டீ சாப்பிடும் போதெல்லாம் எனக்கு திருப்பி திருப்பி அந்த கூட இருந்து அந்த அருவமாக டீ சாப்பிடக்கூடிய கரிகாலன் எப்பயும் இருந்துகிட்டே இருக்கார். ஏன்னா அவருடைய எழுதக்கூடிய எழுத்துக்கள் இருக்கலாம். இவரை படிக்கும்போது தான் நட சிவகுமார் சொன்ன மாதிரி, இதெல்லாம் நம்ம நடந்ததெல்லாம் ஏன் நமக்கு எழுத தோணல அப்படின்னு தோணும். ஏன்னா அங்கே இடத்துல தான் இதெல்லாம் எழுதும்போது இதெல்லாம் மறந்துட்டோமே, எழுத விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு நினைவை தூண்டக்கூடிய எழுத்து தான் ஒரு உண்மையான எழுத்தாக இருக்கணும். அந்த வகையில் எப்பொழுதுமே தன் எழுத்துக்கும் வாழ்வைக்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லாத அந்த கவிஞர் கரிகாலனுடைய அந்த எழுத்து தான் எத்தனை இடர்பாடுக்கிடையில் வேலைப்பளுவுக்கிடையில் கரிகாலனை பார்க்க வேண்டும், வாழ்த்த வேண்டும், அவரோடு இருக்க வேண்டும் என்கின்ற அந்த உந்துதலை கொடுத்தது. அந்த வகையில் கரிகாலனுடைய அந்த கவிதை தொகுப்புகளை கருப்பு வெள்ளை காலத்தை வெளியிடுவதிலே மிக மகிழ்ச்சி. அதோடு அந்த கவிதையை படித்து கரிகாலனோடு பழகி கரிகாலன் பின்னவீனத்துறையின் தமிழ் கவிஞன் என்கின்ற ஒரு கட்டுரையும் புத்தகத்தையும் வெளியிட றியாஸ் குரானாவை இலங்கையிலிருந்து அழைத்து வந்திருக்கிறது. அந்த எழுத்து தான் நந்தா பெரியசாமி இங்கே நம்மோடு உட்கார வைத்திருக்கிறது. அந்த எழுத்து தான் பூவிதழ் உமேஷை கிட்டத்தட்ட 1300 பக்கங்களை படிக்க வைத்திருக்கிறது. அந்த எழுத்து தான் லார்க் பாஸ்கரனும் அம்பிகா குமாரையும் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறது. அந்த எழுத்து தான் யவனியாவை சின்னாளப்பட்டியிலிருந்து கூட்டு வந்திருக்கிறது. அந்த எழுத்தான் நம் அனைவரையும் ஒன்றிருந்திருக்கிறது. நமக்கு எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடி சரடு என்னென்னா கல்யாணுடைய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளுக்கு சொந்தக்காரனான கரிகாலன் இன்னும் பல உயரங்களை எட்ட வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் அன்பும் நன்றி.